அனைவருக்கும் வணக்கம். சித்தர் முத்துராமலிங்க தேவர் அறக்கட்டளை. இந்த பதிவு வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களுக்கு. என்ன அப்படின்னா, உசிலம்பட்டி பகுதியை வந்து சாதிய வன்கொடுமை பகுதியாக அறிவிச்சிடணும் அப்படின்னு சொல்லி இப்போ போஸ்டர்லாம் அடித்து ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அரசியல் பண்ணுறதுக்கு இது வேங்கை வயல் கிடையாது. அதை வச்சு கொஞ்ச நாளாக ஓட்டுனீங்க. இப்போ வந்து அடுத்து முக்குலத்தோர் சமுதாயத்தோட லைட்டாக முட்டி பார்ப்போம் அப்படின்னு. எங்களுடைய இளைஞர்கள்லாம் நல்ல பாதையில் போயிட்டுருக்காங்க. நல்லா படிக்கணும், நல்லா முன்னேறணும் அப்படின்ற ஒரு தொலைநோக்கு பார்வையில் போயிட்டுருக்காங்க. உங்களை மாதிரி வந்து நாங்கள் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்குன்னா ஒரு ஒருத்தனும் வந்து ஒரு 10 வழக்குகள் வச்சுருக்கணும் அப்படின்னு நாங்கள் யாரையுமே சொல்லலை. ஒரு வழக்கு கூட எடுக்காதீங்க, நல்லா படிங்க. ஒரு வழக்கு எடுக்கிறவனுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்காது. ஒரு நல்ல வேலைக்கு போக முடியாது, காலம் முழுக்க கோர்ட்டு கேஸ்னு அலைய முடியாது. அதனால் நாங்கள் எங்கள் பசங்களுக்கு அடுத்து வர்ற இளைஞர்களுக்கு நாங்கள் நல்ல விதம் மட்டுமே சொல்லிக் கொடுக்குறோம். அதனால் நீங்கள் தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க. நீங்கள் அரசியல் பண்ணுறதுக்கு நாங்கள் முக்குலத்தோர் சமுதாயம் கிடையாது. தேவையில்லாமல் அந்த இளைஞர்களை சீண்டி பார்த்து அவன் அதை வச்சு குளிர் காயலாம்னு நினைக்க வேண்டாம். இது சித்தர் முத்துராமலிங்க தேவர் அறக்கட்டளை வன்மையாக கண்டிக்கிறோம். திருமாவளவன் அவர்களை உங்களை பற்றி பேசினா நிறையா பேசிகிட்டே போகலாம். அது எங்களுக்கு தேவையில்லாத வேலை. உங்களை மாதிரிலாம் எங்களுக்கு அரசியல் பண்ண தெரியாது. சாதி ஒழிப்பு அப்படின்னு சொல்லி பேசிட்டு சாதி அரசியல் பண்ணுற நீங்கள் வந்து எங்கள் சமுதாயத்தை பற்றிலாம் பேசவே கூடாது. நாங்கள் பொம்பளை பிள்ளைகளை பொத்தி பொத்தி வளர்த்து அதுக்காண்டி ஒருத்தன் கூட்டிகிட்டு போனால் கூட்டியா விட முடியும்? அதனால் தேவையில்லாத விஷயங்கள் உங்களுக்கு சித்தர் முத்துராமலிங்க தேவர் அறக்கட்டளை வன்மையாக கண்டிக்கிறோம். திருமாவளவன் அவர்களை இதோடு நிப்பாட்டிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.